வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய அணி இலக்கணம். அணி அப்படின்னா என்ன? அணிகலன் எதுக்காக போடுறோம்? பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் தானே போடுறாங்க. எதுக்காக போடுறோம்? அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்தலை அணி என்பர். அணிகலன் அப்படின்னா நம்ம போட்டுக்கிட்டு அழகாக இருப்போம். அந்த மாதிரி செய்யுளுக்கு அழகு சேர்ப்பது தான் அணி. ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? உவமை அணி. உவமை அணினா என்ன? மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண். சில பேர் சும்மா செல்லமாக சொல்கிறதா சொல்லுவாங்க, கொடமிளகா மாதிரி இருக்கு மூக்கு இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒன்று உவமையாக சொல்கிறது. இந்த தொடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடனமாடும் பெண்ணோடு மயிலையும் கண்ணுடன் மீனையும் ஒப்பிட்டுள்ளனர். இவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை தான் உவமை அல்லது உவமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உவமையால் விளக்கப்படும் பொருளை உவமேயம் என்பர். அல்லது இத்தொடரில் வந்துள்ள போல, போன்ற அதெல்லாம் உவம உருபுகள். ஓகேங்களா? போல அதெல்லாம் உவமை உருபுகள். அது மட்டும் இல்லை, திருக்குறளில் கூட இந்த அணி இருக்கு. என்னன்னு பார்க்கலாமா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. போல பூமி வந்து தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்ளுமா, அது போல நம்மளை இகழ்ந்து யாராவது பேசினா கூட நம்ம பொறுத்துக்கணும் அப்படின்றது தான் இந்த குறளோட பொருள். பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது உவமை. நம்ம இகழ்ந்து பேசுபவரை நம்ம பொறுத்துக்கிறது உவமேயம். போல என்பது உவமை உருபு. ஸோ உவமை அணியில என்னெல்லாம் வரும்? உவமை, உவமேயம், உவம உருபு, இந்த மூன்றுமே வரும். ஒரு பாடல்ல உவமை, உவமேயம், உவம உருபு எல்லாமே வெளிப்படையாக வரணும், எல்லாம் வெளிப்படையாக தெரியணும். உவம உருபு அப்படிங்கிறது போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரழ, இது எல்லாமே உவம உருபுகள் தான். சரியா? இது எல்லாமே வெளிப்படையா வந்தாதான் உவமை அணி. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாமா? எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னா என்ன? தொட்டடைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. வள்ளுவர் பாருங்க, எல்லாத்துலேயும் புகுந்து விளையாடி இருக்கார், எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்கார். மணற்கேணியில தோண்டிய அளவுக்கு நீர் ஊறுமா. மனிதர்களும் கற்கும் அளவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அறிவும் பெருகும். அதனால தான் சின்ன வயசுலேருந்தே படிங்க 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 படிங்கன்னு அடிச்சுக்கிறாங்க அம்மாவும் அப்பா ஆசிரியர் எல்லாரும்.
தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி என்பது உவமை. மாந்தர்க்கு கற்றனைத்து அறிவு ஊறும் என்பது உவமேயம். அதுபோல் அப்படிங்கிறது உவம உருபு. ஆனால் இவ்வாறு உவமை உருபு ஒரு தொடராகவும் உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமை அணி. உவமை அணியில் எல்லாம் வெளிப்படையாக வரும். போல புறைய அதெல்லாமே ஒரு வெளிப்படையாக வரும். எடுத்துக்காட்டு உவமை அணியில் உவம உருபு மறைந்து வரும், ஆனால் அது மறைஞ்சு வரும். ஓகேவா? அடுத்தது இல் பொருள் உவமை அணி. மாலை வெயிலில் மழைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. இந்த தொடர்ல பொன்மழை பொழிந்தது போல், கொம்பு முளைத்த குதிரை போல என்னும் உவமைகள்லாம் இருக்கு. உலகின் பொன்மழையாக பொழிவதும் இல்லை. கண்டிப்பா பொன்மழை பொழிஞ்சா எல்லாருமே பணக்காரன் ஆயிடுவோமே. உலகத்துல பொன்மழை பொழியுமா? கண்டிப்பா பொழியாது. வெறும் தண்ணியில தான் மழை பெய்யும். கொம்பு முளைத்த குதிரையும் போல். குதிரைக்கு கொம்பு எங்க வந்தது? இது வரைக்கும் பார்த்துருக்கீங்க கொம்பு வச்ச குதிரையை? கிடையாது. ஸோ இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி உவமையாக கூறுவது தான் உவமை, இல் பொருள் உவமையணி. அது இல்லை, அந்த அந்த ஒரு விஷயமே இல்லை. மாலை வெயிலில் மழை பெஞ்சால் எப்படி இருக்கும்? பொன்மழை பொழிந்தது போல் இருக்குமா? ஆனால் பொன்மழைங்கிறது பொழியாது. காளை வந்து எப்படி இருக்குன்னா கொம்பு முளைத்த குதிரை போல. குதிரை எப்படி ஃபாஸ்ட்டாக ஓடுமோ அந்த மாதிரி காளை ஓடுதான். இதோடு அதை கம்பேர் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த விஷயம் இங்கே இல்லவே இல்லை. அதுதான் இல்பொருள் உவமை அணி. ஓகேங்களா? இது மாதிரி நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. நிறைய பாடல்களில் பார்த்தீங்கன்னா இல்லாத ஒரு விஷயத்த எடுத்துக்காட்டாக சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் இல்பொருள் உவமை அணி தான். ஓகேவா? நன்றிம்மா.